சற்று முன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்த அண்ணாமலை பேரதிர்ச்சியில் பாஜக தொண்டர்கள் சமீபத்தில் கரூரில் இருபத்தி ஏழாம் தேதி தாபேகா தலைவர் விஜய் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது இது தொடர்பாக வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கூட்ட நெரிசல் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தாபேக்கா சார்பில் வழக்கம் தொடரப்பட்டது அத்துடன் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிரான மனு மற்றும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரியது உட்பட ஐந்து மனுக்கள் நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தன தாபேக்கா சார்பில் ஆஜரான ப வழக்கறிஞர்கள் தங்கள் வாதத்தில் பிரச்சாரத்திற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டே பிரச்சாரமும் நடந்தது இந்த விவகாரத்தை பொறுத்தமட்டில் விஜய் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து தப்பியதாக அரசு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வாதத்தில் தெரிவித்திருந்தார் ஆனால் அது முற்றிலும் தவறானது காவல்துறை அதிகாரிகள் தான் விஜய்யை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளனர் இவர் எப்படிப்பட்ட தலைவராக இருக்கிறார் தலைமை பண்பில்லாதவர் என்றெல்லாம் ஹைகோர்ட் விமர்சனங்களை முன்வைத்தது ஏற்க முடியாதது என வாதத்தை முன்வைத்தனர் அப்போது நீதிபதிகள் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் விசாரணை வரம்பிற்குட்பட்டது அப்படி இருக்கையில் சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான கிளையில் எப்படி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது என்பதை விளக்குங்கள் என்றனர் இதற்கு பதிலளித்த வழக்கறிஞர் அரிமா சுந்தரம் விசாரணை வரம்புக்குள் வராத ஒரு வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அனுமதி பெற்றே விசாரணைக்கு எடுக்க முடியும் ஆனால் இந்த விவகாரத்தில் அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் பெறப்பட்டதாக தகவல்கள் இல்லை என்று தெரிவித்தார் அப்போது நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கில் விஜய் அல்லது தாவேக்கா எதிர்மனுதாரராக உள்ளனரா என கேட்டனர் அதற்கும் விஜய்யோ அல்லது அவரது கட்சியோ எதிர்மனுதாரராக இல்லை என பதிலளித்தது மேலும் இளைஞர்கள் நாமக்கல்லில் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது விபத்து ஏற்பட்டதாக சில வீடியோ காட்சிகள் இருந்தபோதிலும் அது தொடர்பாக எந்த வழக்கம் இல்லாத நிலையில் அந்த வீடியோ காட்சிகளை வைத்து விஜய்க்கு எதிராக உயர்நீதிமன்றம் கருத்துக்களை தெரிவித்திருந்தது என தாவேக்கா தரப்பு தெரிவித்தது இந்த சூழ்நிலையிலோ விஜய் கரூருக்கு தாமதமாக வந்ததே காரணம் மேலும் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை இதுவரை அவர் போய் பார்க்கவில்லை என தமிழக அரசு வழக்கறிஞர் வில்சன் முறையிட்ட போது குறுக்கிட்ட நீதிபதி விஜய் கரூருக்கு போனாரா இல்லையா என்பது இந்த வழக்கிற்கு தொடர்பில்லாதது என தெரிவித்தது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது இதனைத் தொடர்ந்துதான் தாவேகா பொதுச் செயலாளர் புஷியானந்த் இரண்டாவது முறையாக முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்துள்ள மனுவானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விரைவில் விசாரணைக்கும் வருகிறது இதனைத் தொடர்ந்து கரூர் சம்பவம் எதேர்ச்சையாக நடைபெறவில்லை என்றும் அரசியல் கட்சியினரின் தலையீடு இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது கரூர் சம்பவத்தை தமிழக அரசு விசாரிக்க கூடாது என்றும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் கூறி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன இது தொடர்பான விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கட்டும் என்றும் உங்கள் அரசியலுக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்றும் நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்துள்ளனர் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளதால் மனுக்களை ஏற்க முடியாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர் இந்த நிலையில்தான் சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு இருக்கிறது தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் ஆரிமா சுந்தரம் ஆகியோர் ஆஜராகி விளக்கமும் அளித்து வருகின்றனர் அந்த சம்பவத்தின் போது காவல்துறைதான் விஜயை விஜய்யை கரூரிலிருந்து செல்லுமாறு கூறியதாகவும் விஜயை வெளியேற்றியது போலீஸ்தான் என்றும் தெரிவித்தனர் விஜய் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் செல்லவில்லை என்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் விளக்கமும் அளிக்கப்பட்டது அவதூறு கருத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது என்றும் விஜய் அந்த பகுதியில் இருப்பது மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் என அதிகாரிகள் தான் கூறியதாகவும் தெரிவித்துள்ளனர் கரூர் சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து விஜய் தப்பிச் சென்றதாக அரசு தரப்பு உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்ததாகவும் வாதங்களை முன்வைத்தனர் விஜய் தப்பிச் சென்றதாக கூறுவது முற்றிலும் தவறு என்றும் பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்கு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனுமதிக்கப்படவில்லை எனவும் கூறினர் மேலும் தேர்தல் பரப்புரை வழிகாட்டு நெறிமுறை வழக்கு கிரிமினல் வழக்காக பாதிக்கப்பட்டது ஏன் என்றும் வழக்கு நிலுவையில் உள்ள போது மற்ற மனுக்களில் எப்படி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது என்றும் உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியது தற்போது அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அந்த வகையில் கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க தனிநபர் ஆணையத்தை அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலினும் உத்தரவிட்டிருந்தார் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வருகிறாராம் கரூர் சம்பவம் எதர்ச்சியாக நடைபெறவில்லை என்றும் அரசியல் கட்சியினரின் தலையீடு இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது அரசியல் கட்சி தலைவர்களிடையே பெரும் சர்ச்சையாகவும் கிளம்பியிருக்கிறது இந்த கரூர் சம்பவத்தை தமிழக அரசு விசாரிக்க கூடாது என்றும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் கூறி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு வருவது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரான ஆனந்த் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகி வேண்டியிருந்தால் அது தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு தர்மசங்கனமான சூழ்நிலையை உருவாக்கும் என்று அக்கட்சி வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன மேலும் அது மட்டுமில்லாமல் காவல்துறை ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தது தமிழ்நாடு அரசு இதனை கலைக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் கோரிக்கையும் விடுத்துள்ளது அது மட்டுமில்லாமல் இன்னொரு பக்கமும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஷ்ஷியானந்த் எங்கே பதுங்கியிருக்கிறார் என்ற கேள்வி கடுமையாகவே நிலவி வருகிறது இவரின் இருப்பிடம் தொடர்பாக உறுதிப்படுத்தப்படாத பல தகவல்கள் உளவியும் வருகின்றன கரூர் சம்பவம் நடந்த அன்று திருச்சி பைப்பாசில் அவரில் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதை தவிர அதுக்கப்புறம் அவர் இருக்கிறார் என்று இன்னும் தெரியவில்லையாம் அங்கிருந்து அவர் ஏற்காடு சென்றதாகவும் நிறைய தகவல்களும் வெளியாகின இவரின் இருப்பிடம் தொடர்பாக உறுதிப்படுத்தப்படாத பல தகவல்கள் உதவி வருவதால் தற்போது அவர் புஷியானது பெரும்பாலும் மதுரை அல்லது பெங்களூரில் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது அந்த வகையில் பார்த்தால் தற்போது புஷ்ஷி ஆனந்த் வெளியே வந்தாலும் அவரை போலீசார் கைது செய்ய மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது அதாவது அவருக்கு எதிராக எஃப்ஐஆர் இருந்தாலும் போலீசார் அவரிடம் விசாரணை செய்துவிட்டு விற்றுவிடக்கூட வாய்ப்புகள் உள்ளது ஆனால் புஷ்ஷி ஆனந்த் வெளியே வராமல் இருக்க காரணமும் இருக்கிறதாம் அவர் வெளியே வந்தால் போலீஸ் சில கேள்விகளை அவரிடம் கேட்கும் என்றும் ஒரு பக்கம் தகவல்களும் வெளியாகி வருகிறது இந்த வழக்கின் தொடர்பாக விசாரணையில் உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கட்டும் என்றும் உங்கள் அரசியலுக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்றும் நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது மேலும் நேற்றைய தினம் நடந்த இந்த விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளதால் மனுக்களை ஏற்க முடியாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர் இதனை தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றமானது சிபிஐ விசாரணைக்கு கரூர் கூட்ட நெரிசல் சார்பான அந்த தொடரப்பட்ட வழக்கை மாற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது இதன் காரணத்தினால் தற்போது மீண்டும் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த விவகாரமானது மீண்டும் சூடிபிடித்துள்ளது இந்த சூழ்நிலையில்தான் தற்போது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்ந்து நடந்த பதினாறு நாட்கள் கழித்து தாவேக்கா பொதுச் செயலரான ஆனந்த் தற்போது வெளியில் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது இந்த தகவலானது தற்போது தாவேகா நிர்வாகிகளிடையே பரபரப்பாக பேசப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது மேலும் அது மட்டுமல்லாமல் அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் முன்னாள் மாநிலத் தலைவரான அண்ணாமலை அவர்கள் இணையப்போவதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது